சிவாய நம, நம்ம சிவாய நம. வருகிற அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி மறுநாள் வர்ற அமாவாசை, அந்த விசேஷமான அமாவாசை. நம்ம சிவனில் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஒரு துஷ்டரில் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஒரு ஏவலில் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்குது, பத்து நாள் டைம் இருக்குது. இந்த அமாவாசையை பயன்படுத்திங்க. ஒரு செய்வனை இருக்கிறவங்க, ஒரு ஏவல் இருக்கிறவங்க, ஒரு எதிரி தொல்லையாக இருக்கிறவங்க, ஒரு துஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு நராசுரனை கொன்ன அமாவாசை. இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நைட் இருக்குது, செவ்வாய்க்கிழமை காலையில் இருக்குது. செவ்வாயில் வந்து அமாவாசை வந்தாலே வருவாய் கொடுக்குற அமாவாசைன்னு சொல்லுவாங்க. வாராகி தாய்க்கு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரவு பூஜை பண்ணுறோம். வாராகி தாய்க்கு விசேஷமான பூஜை நடக்குது. ஒரு செய்வனம் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு கட்டு கட்டிருக்கவங்க, ஒரு ஏவல் இருக்கவங்க, ஒரு துஷ்டமாக இருக்கிறவங்க, ஒரு பேய் சம்மந்தமாக பிரச்சனை, அத்தனை பேர்த்துக்குமே இங்கே ஒரு பிரம்மாண்டமான பூஜை நடக்குது. தீபாவளி முதல் நாள் நைட்டு, மறுநாள் காலையில் பத்திரகாளிக்கு மகா ருத்ரகாளி பூஜை நடக்குது. யாக வேலையில் எல்லாமே கலந்துக்குங்க. உங்களுக்கு நடக்காத காரியம், முடியாத காரியம்னா கூட இந்த அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை, கலந்துக்கலாம். சிவாய நம.